அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தேவா. மரியாதைக்குரிய மீடியேட்டர்ஸ், நிலத்தரகர்கள், புரோக்கர்ஸ், அது மட்டும் இல்லாமல் யாரெல்லாம் நிலத்தை வாங்கி விற்று கொண்டிருக்கீங்க அவங்களுக்கு தான் இந்த வீடியோ முழுமையான பதிவு. என்னால் எந்த இடத்தையும் விற்க முடியும், நான் போனேன்னா அங்கே ரோடு சரியாக இல்லை, மரம் இல்லை, டிச் இல்லை, ட்ரைனேஜ் இல்லை, ஈபி இல்லை அப்படின்னு யாரெல்லாம் கவலைப்பட்டுட்ருக்கீங்க, அந்த மாதிரியான கம்ப்ளைண்ட்னால என்னால் இடங்கள் விற்க முடியல அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருந்தீங்களா? அதுக்கான வாய்ப்பு இனிமேட்டு நாம் கொடுக்க போகிறது இல்லைங்க, நம்ம நிறுவனமும் கொடுக்க போகிறதில்ல. மரியாதைக்குரிய மார்க்கெட்டிங் பர்சன் மற்றும் மரியாதைக்குரிய மீடியேட்டர்ஸ், உங்களுக்காக தான் இந்த வீடியோ. கண்டிப்பாக பாருங்கள். உங்களோட வாழ்க்கையில் நிறைய சம்பாதிக்கணும்னு ஒரு எண்ணம் இருந்ததுன்னா இந்த வீடியோவை முழுமையாக பயன்படுத்திக்கங்க. உடனே அழைச்சி பேசுங்க. உங்களுடைய திறமைக்கேற்ற சம்பளம் வழங்கப்படும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் லைஃப்பை மாற்றக்கூடிய ஒரு இந்த வீடியோ கண்டிப்பாக சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. நான் இன்றைக்கி சொல்கிறது உண்மையாலுமே சத்தியம். நீங்கள் ஒரே வருஷத்தில் உங்களோட பாக்கெட் எவ்வளோ கனமாக இருக்க போதுன்னு மட்டும் முடிவு பண்ணிக்கோங்க. உடனே அழைச்சி பேசுங்க. நன்றி, வணக்கம்.